இது வந்து இது ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரம் வந்து எப்படின்னா கொஞ்சம் நேராக இல்லாமல் வளைஞ்சு வளைஞ்சு இருந்தது. இப்போ இது எதற்காக பதிவு கொடுக்குறேன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம பக்க கிளைகள், வேப்பங்கிளை, அதாவது மரத்தோட பக்க கிளைகள்லாம் போட்டு எரிச்ச இடம். இந்த இடத்த நல்லா பார்த்துக்குறோம். இந்த இடத்துல வந்து நல்ல செடிகள்லாம் மிக அருமையாக வந்து வளரும். உதாரணத்துக்கு வேறு இடத்த காமிக்கலாம், இந்த இடத்தவே நம்ம பார்த்து வச்சுக்கலாம். இதில் வந்து மிளகாய் நடவு பண்ண போகிறோம். இந்த பாரில் வந்து என்ன காரணம்னு சொன்னோம்னா, அதாவது ஃபஸ்ட்டு காரணம் வந்து பயோசார்னு சொல்கிற அந்த அதாவது கறி, நிலக்கரின்னு சொல்கிற கறி துண்டுகள் வந்து நிறையா இருக்குது. அதுக்கடுத்து சாம்பல் வந்து நிறைய வந்து சாம்பல் வந்து கீழே கிடக்கு. பார்த்தோம்னா தெரியும், சாம்பல் வந்து கீழே வந்து இருக்குது. இதெல்லாம் biochar சாம்பல் நிறையா இருக்குது. நம்ம பயோசாரில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம மண்ணில் இந்த இடத்துல வந்து அதிகமாகவே, அதாவது அருகு இருந்த இடம், அருகை நல்லா தோண்டி எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நல்லா உழுதுருக்கோம். அதனால் மண் வந்து பொலவொழுப்பு தன்மை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எப்படி செடி வளருதுன்னு வருங்காலத்தில் வந்து இந்த வீடியோவை அப்படியே டேக் பண்ணி விடுறேன், அதையும் பாருங்கள். வருங்காலத்தில்னா சுமார் ஒரு 2 மாதம் கழிச்சதே நல்லா செடியோட வளர்ச்சி வந்து தெரியும். இந்த இடம் தான் இதே அடையாளம்னு வச்சுக்கிறோம். இந்த லைனில் அதாவது வேப்ப மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் அகலமாக வச்சுருப்பேன். வேங்கை 2 வேப்ப மரம் இருக்கும். அந்த லைனில் தான் இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். ஓகே, நன்றி.